ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். நாம் தொடர்ந்து எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் பதினாறு பதினேழு அதிகாரங்களை தியானிக்க இருக்கிறோம். எருசலேமையும் இஸ்ரவேலரையும் அநேக காரியங்களுக்கு ஒப்பிட்டு கூறுகிறதான எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரத்திலேயும் கூட எருசலேமை பார்த்து, நீ கானான் தேசத்திலே பிறந்தவனாக காணப்படுகிறாய், உன் தகப்பன் எமோரியன், உன் தாய் ஏத்தித்தி என்பதாக உரைக்க கூறுகிறார். அது மாத்திரமல்ல, நீ அனாதையாக கிடந்தாய், தேவனே உன்னை தூக்கி எடுத்து உன்னை இந்நாள் வரைக்கும் நடத்தி வந்தவராக இருக்கிறார். நீ இன்றைக்கு இருக்கிற மகிமையான நிலைமைக்கு தேவனே காரணம் என்பதாக அறிவுறுத்தும்படியாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். உன்னுடைய பிறப்பின் வர்த்தமானம் தெரியாததாக காணப்பட்டது. உனக்காக பரிதவித்து நானே உன்னை தூக்கி இரக்கம் பாராட்டினேன். நான் அருகே கடந்து போகும் பொழுது நீ மிதிக்கப்படுவது போல காணப்பட்டாய். ஆனாலும் நீ பிழைத்திரு என்றேன். ஆம், உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்று நானே சொன்னேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நான் உன்னை ஜலத்தினாலே முழுக்காட்டி உன்னை இரத்தமர ஸ்நானம் பண்ணுவித்து எண்ணெய் பூசி சித்திர தையலாடையை உனக்கு கொடுத்து ஆபரணங்களாலே அலங்கரித்து கைகளிலே கடகங்களை கழுத்திலே சரப்பணியை போட்டு உன் நெற்றியில் நெற்றி பட்டத்தையும் காதுகளில் காதணியையும் தலையின் மேல் சிங்காரமான கிரீடத்தையும் தரிப்பித்தேன். நான் இப்படி செய்ததினாலேயே நீ புறஜாதிக்குள்ளுக்குள்ளேயே கீர்த்தி பெற்று பிரசித்த பெற்றாய் என்பதாக ஆண்டவர் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து பதினைந்தாம் வசனத்திலிருந்து முப்பத்தி நான்காம் வசனத்திலே தேவன் கூறும் பொழுது, நீயோ உன் அழகை நம்பி உன் கீர்த்தியினாலே சோரம் போனாய். உன் வஸ்திரங்களில் சிலவற்றை எடுத்து பலவர்ண சோடிப்பான மேடைகளை உனக்கு உண்டாக்கி அவைகளிலே வேசித்தனம் பண்ணினாய் என்று எருசலேமை தேவன் வேசிகளுக்கு ஒப்பிட்டு ஒரு மோசமான பாவ நிலைமையை உணர்த்துவதற்காக இங்கே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். எசேக்கியேலும் கூட அப்படியே தேவனுடைய வார்த்தையை எருசலேமில் உள்ளதான பொய்யான தேவர்களை நாடி தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை அவர்கள் வேசித்தனத்திலே ஈடுபட்டதற்கு அடையாளமாக குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். இருபதாம் வசனத்திலே நீ உன் பிள்ளைகளை அந்நிய தேவர்களுக்காக இரையாக பலியிட்டாய் என்றும் கூறுகிறதான தேவன் இருபத்தி ஓராம் வசனத்திலே நீ செய்த வேசித்தனங்கள் போதாதென்று உன் பிள்ளைகளையும் கூட தீ கடக்க பண்ணி கொலை செய்தாய், எல்லா விதமான அருவருப்புகளையும் தேசத்திலே நடப்பித்தாய் என்பதாக ஆண்டவர் கூறுகிறார். முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலேயும் கூட, ஆகையால் வேசியே கர்த்தருடைய வார்த்தையை கேள் என்று தம்முடைய நியாய தீர்ப்பை கர்த்தர் அந்த ஜனங்களின் மத்தியிலே உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய நியாய தீர்ப்பு என்ன? நீ விபச்சாரிகளையும் ரத்தம் சிந்தினவைகளையும் நியாயம் தீர்க்கிறபடியே நான் உன்னை நியாயம் தீர்ப்பேன். உக்கிரத்தோடும் கோபத்தோடும் உன் இரத்தப்பழியை உன்மேல் சுமர பண்ணுவேன், உன்னை உன் சத்துருக்களின் கையிலே ஒப்பு கொடுப்பேன் என்று ஆண்டவர் தெல்ல தெளிவாக கூறுகிறார். அதை தொடர்ந்து எருசலேமை தேவன் சோதோமோடும் சமாரியாவோடும் ஒப்பித்து கூறுவதையும் நாம் காண முடிகிறது. நாற்பத்தி நான்காம் வசனத்திலே, இதோ பழமொழி சொல்லுகிறவர்கள் எல்லோரும் தாயை போல மகள் என்று உன்னை குறித்து பழமொழி சொல்லுவார்கள்.
நாற்பத்தி எட்டாம் வசனத்திலே, நீயும் உன் குமாரத்திகளும் செய்தது போல உன் சகோதரியாகிய சோதோமும் அவளுடைய குமாரத்தியும் செய்யவில்லை என்று என்னுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது சோதோமிலே நடந்ததை விட உன்னிடத்திலே நடக்கிறதான வேசித்தனமான காரியங்கள் கொடூரமானதாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் இங்கே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். சோதோம் கொமோராவின் ஜனங்கள் தேவனுடைய பார்வைக்கு முன்பாக பொல்லாதவர்களாக நடந்த பொழுது தேவன் அந்த பட்டணத்தை தீக்கு இரையாக ஒப்பு கொடுத்தார். லோத்தையும் அவனுடைய குடும்பத்தையும் மட்டும் காப்பாற்றினார் என்பதை நாம் ஆதியாகமத்திலே வாசித்து அறிந்திருக்கிறோம். ஆகவே இங்கே எருசலேமை தேவன் சோதோம் போன்ற ஒரு மோசமான பட்டணத்தோடு ஒப்பிட்டு அவமானப்படுத்துகிறதை நாம் காண முடிகிறது. அது மாத்திரமல்ல, இப்படியெல்லாம் நீ நடந்து கொண்டதினாலே உன் முறைகேட்டையும் உன் அருவருப்பையும் நீ சுமப்பாய் என்று கர்த்தர் எருசலேமை பார்த்து கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே கர்த்தராகிய ஆண்டவர் மறுபடியுமாக அவர்களை பார்த்து, உடன்படிக்கையை முறித்து போடுகிறதினால் ஆணையை அசட்ட பண்ணின நீ செய்தது போல நான் உனக்கும் செய்வேன். ஆகிலும் உன் இள வயதில் உன்னோடே பண்ணின என் உடன்படிக்கையை நான் நினைத்து நித்திய உடன்படிக்கையை உனக்கு ஏற்படுத்துவேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். அதாவது தேவன் தம்முடைய ஜனங்களோடு பண்ணினதான உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து அந்த உடன்படிக்கையிலே உண்மையுள்ளவராக காணப்படும்படியாக இங்கே எருசலேமுக்கு மனம் இறங்குவதை நாம் காண முடிகிறது. அதனாலே தான் சோதோம் அழிக்கப்பட்டது போல எருசலேம் அழிக்கப்படாதபடிக்கு தேவன் காத்து கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது என்ன உடன்படிக்கை? தேவன் தாவீதோடு ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். நான் என் கிருபையை உனக்காக என்றென்றைக்கும் காப்பேன் என்று சொன்ன தேவன் தாவீதின் சிங்காசனம் என்றென்றும் உறுதிப்படும்படியாக உடன்படிக்கை செய்ததான தேவன் அவர் எருசலேமை முழுவதும் அழிக்காதபடிக்கு இரக்கம் பாராட்டுகிறதை நாம் காண முடிகிறது. ஆகவே அறுபத்தி நான்காம் வசனத்திலே, நீ செய்த எல்லாவற்றையும் நான் மன்னித்தருளும் பொழுது நீ நினைத்து வெட்கி உன் நாணத்தினாலே உன் வாயை இனி திறக்க மாட்டாமல் இருப்பாய் என்று கர்த்தர் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். பதினேழாம் அதிகாரத்திலே எசேக்கியேல் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு ஒரு விடுகதையையும் உவமையையும் கூறுகிறார். பெரிய செட்டைகளை உடையதும் நீளமான இறகுகளை உடையதும் பல வர்ணமான இறகுகளால் நிறைந்ததுமாகிய ஒரு பெரிய கழுகு லீபனோனிலிருந்து வந்து ஒரு கேதுருவின் நுனிக்கிளையை பிடித்து அந்த இளங்கிளையில் உள்ள கொழுந்துகளை கொய்த்து அதை வர்த்தக தேசத்துக்கு கொண்டு போய் வர்த்தகருடைய நகரத்திலே வைத்ததாக நாம் பார்க்கிறோம். தேசத்தின் விதையில் ஒன்றை எடுத்து பயிர் நிலத்திலே போட்டு அதை எடுத்து மிகுந்த தண்ணீர் ஓரத்திலே பத்திரமாய் நட்டது. அது துளிர்த்து படர்ந்து பெரிய திராட்சை செடியாகி கிளைகளை வீசி கொப்புகளை விட்டது. அதன் கொடிகள் கழுகுக்கு நேராக, அதன் வேர்கள் அதன் கீழாக காணப்பட்டன என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது செழிப்பான இடத்திலே நடப்பட்டதாக இருந்தாலும் கனி உள்ளதாக காணப்படுவது போல இருந்தாலும் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், அந்த செடி பட்டு போகும், அது வாடி போகும் என்று கர்த்தர் உரைக்கிறார். ஆகவே அது செழிக்கும் என்றோ அது அநேக கனிகளை தரும் என்றோ யாரும் நினைக்க வேண்டாம் என்பதாக ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பதினோராம் வசனத்திலிருந்து இருபத்தி ஓராம் வசனத்திலே அதற்கான விளக்கமும் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது தேசம் எப்படியாக பாபிலோனியருடைய கையிலே சிறைப்பட்டு போக போகிறது, பாபிலோனியர் எப்படி தேசத்தை சூறையாடப் போகிறார்கள், அது மாத்திரமல்ல எருசலேமை ஆள்வதற்கு அவர்களே ஒரு மனிதனை ஏற்படுத்தப் போகிறார்கள் என்பதான காரியங்கள் விவரித்து கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் இருபத்தி இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, கர்த்தராகிய ஆண்டவர், நான் உயர்ந்த கேதுருவின் நுனிக்கிளைகளில் ஒன்றை எடுத்து அதை நடுவேன், அதன் இளங்கிளையில் உள்ள கொழுந்துகளில் இலசாயிருக்கிற ஒன்றை கொய்த்து அதை உயரமும் உன்னதமுமான ஒரு பர்வதத்திலே நாட்டுவேன். இஸ்ரவேலின் உயரமான பர்வதத்திலே அதை நாட்டுவேன். அது கொம்புகளை விட்டு கனி தந்து மகிமையான கேதுருவாக மாறும். அதன் கீழே சகலவித பட்சி ஜாதிகளும் தங்கி அதன் கிளைகளின் நிழலிலே தாபரிக்கும் என்று கர்த்தர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியே கர்த்தராகிய நான் உயர்ந்த விருட்சத்தை தாழ்த்தி தாழ்ந்த விருட்சத்தை உயர்த்துவேன். பட்டு போன விருட்சத்தை நான் தழைக்க பண்ணி பச்சையான விருட்சத்தை பட்டு போக பண்ணுவேன் என்பதாக ஆண்டவர் கூறுகிறதை நான் பார்க்கிறோம். இது என்னுடைய வார்த்தை, நானே இதை நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் ஆணித்தரமாக கூறுகிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை வாசித்து தியானிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.